ஒரு ராஜா இருந்தான். அவனுக்கு கடவுள் நம்பிக்கை அறவே கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிறவங்க மாதிரி அவன் தெய்வ நிந்தனை செய்ய மாட்டான். இப்போ இருக்கிறவங்க மாதிரி அவன் பொய், பித்தலாட்டம், அராஜகம் போன்றவைகளுக்கு பேர் போனவன் இல்லை. அவன் நல்லவன், ஒழுக்கமானவன். ஒரு நாள் இந்த நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா, கஷ்டப்படுறாங்களா, நேர்மையா இருக்காங்களா, இந்த அரசை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக அந்த ராஜா மாறுவேடம் பூண்டு நகர்வலம் சென்றான். ஒவ்வொரு பகுதியாக போய்கொண்டிருந்தான். ஒரு இடத்துல ரெண்டு பிச்சைக்காரங்க பிச்சை எடுத்திருந்தாங்க. ஒரு பிச்சைக்காரன் முருகா முருகா என்று சொல்லி ஆண்டவன் பெயரை சொல்லி பிச்சை எடுத்தான். இன்னொரு பிச்சைக்காரன் அரசன் பெயரை சொல்லி பிச்சை எடுத்தான். அரசன் அரண்மனைக்கு திரும்பினான். அடுத்த நாள் காலை அந்த இரண்டு பிச்சைக்காரர்களையும் கூட்டிக் கொண்டு வருமாறு ஆணையிட்டான். ரெண்டு பிச்சைக்காரங்களும் வந்தாங்க. முதல் பிச்சைக்காரன்ட்ட, ஏன்பா நீ கடவுள் பெயரை சொல்லி பிச்சை எடுக்கிறாய் என்று அரசன் கேட்டான். அந்த பிச்சைக்காரன், அரசே, இந்த உலகத்தை படைத்து காப்பவன் இறைவன். இறைவன் அருள் இருந்தால்தான் ஒருவனுக்கு செல்வம் கிடைக்கும். அதனால் தான் நான் கடவுள் பெயரை சொல்லி பிச்சை எடுக்கிறேன் என்று சொன்னான். இன்னொரு பிச்சைக்காரன்ட்ட, நீ ஏன்பா அரசன் பெயரை சொல்லி பிச்சை எடுக்கிறாய் என்று அரசன் கேட்டான். அரசே, நான் கடவுளை கண்டதில்லை. அரசன் மூலமாகத்தான் ஒருவனுக்கு செல்வம் கிடைக்கும். அதனால்தான் அரசன் பெயரை சொல்லி பிச்சை எடுக்கிறேன் என்று சொன்னான். ரெண்டு பிச்சைக்காரங்களுக்கும் சில வெள்ளி காசுகளை கொடுத்து அரசன் அனுப்பி வைத்தான். முதல் மந்திரியை கூப்பிட்டு அனுப்பினான். முதல் மந்திரி வந்தார். அவர் பெரியவர், ஆன்மீகவாதி, தர்மம் தெரிந்தவர், நல்லவர், வல்லவர். என்ன அமைச்சரே, கடவுள் பெயரை சொல்லி பிச்சை எடுப்பது சரியா அல்லது அரசன் பெயரை சொல்லி பிச்சை எடுப்பது சரியா என்று அரசன் கேட்டான். கடவுள் பெயரை சொல்லி பிச்சை எடுப்பதுதான் சரி என்று அந்த அமைச்சர் சொன்னார். இந்த ராஜா கடவுள் அருளா அரசன் அருளா என்று சோதிக்க விரும்பினான். அரண்மனையில ரெண்டு குடங்களை எடுத்துன்னு வர சொன்னான். ரெண்டு குடங்களும் ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே அளவா இருக்கணும், பார்த்தா ஒரே மாதிரி இருக்கணும்னா. ரெண்டு குடங்கள் வந்தன. ரெண்டும் பார்த்தா ஒரே மாதிரி இருந்தது, ஒரே அளவா இருந்தது. ஒரு குடம் நிறைய பொற்காசுகளை போட சொன்னான், சீல் வைக்க சொன்னான். இன்னொரு குடம் நிறைய வெள்ளி காசுகளை போட சொன்னான், சீல் வைக்க சொன்னான். அந்த ரெண்டு பிச்சைக்காரங்க கூட்டின்னு வாங்கப்பா அப்படின்னா ரெண்டு பிச்சைக்காரங்களும் வந்தாங்க. அந்த கடவுள் பெயரை சொல்லி பிச்சை எடுத்தனுடன் இந்த வெள்ளி காசுகள் உள்ள குடத்தை கொடுத்தான்.
இந்த தங்க காசுகள் உள்ள குடத்தை அரசன் பெயரை சொல்லி பிச்சை எடுத்தவனிடம் இந்த அரசன் கொடுத்தான். ரெண்டு பேரும் சந்தோஷமா போயிட்டு வாங்கப்பான்னு அனுப்பி வைத்தான். ரெண்டு பேரும் கிளம்பினாங்க. ஒரு குளக்கரையில் அந்த ரெண்டு குடங்களை வைத்தார்கள். அவங்க கொஞ்சம் தூரம் தள்ளி போய் இயற்கை உபாதியை போக்கிக் கொண்டு குளத்திற்கு வந்து கை கால்களை அலம்பிக்கொண்டு அந்த குடங்களை எடுத்துக்கொண்டு கிளம்பி விட்டார்கள். கொஞ்ச நாள் இருக்கும், அரசன் மறுபடியும் நகரவலம் வந்தான். எய்த்தாப்புல ஒருவன் நல்லா பெரிய தங்கச்சை பத்து விரல்களில் இருபது மோதிரங்களை போட்டுக்கொண்டு வந்தான். அவனை பார்த்த உடனே இவன் தான் கடவுள் பெயரை சொல்லி பிச்சை எடுத்தவன் என்பதை அரசன் தெரிந்து கொண்டான். என்னப்பா எப்படி இருக்கன்னு அரசன் கேட்டான். அரசே, உங்கள் சமூகத்திற்கு வணக்கங்கள். இறைவன் அருளால் எனக்கு பொற்காசுகள் கிடைத்தது. நீங்க தான் ஒரு குடம் நிறைய பொற்காசுகளை கொடுத்தீங்க. இந்த இறைவன் அருளை என்னன்னு சொல்றது அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட உடனே அந்த அரசனுக்கு பக்குன்னு ஆயிடுது. அடடே, இவனுக்கு நம்ம வெள்ளி காசுகள் உள்ள குடத்தைன்னா கொடுத்தோம், இவனுக்கு எப்படி தங்க காசுகள் கிடைத்தன? எங்கோ தப்பு நடந்து விட்டது, குடங்கள் மாறிவிட்டன. இதுவும் இறைவன் அருள்தான் என்பதை புரிந்து கொண்டான். இறைவன் அருளால் தான் இவனுக்கு தங்க காசுகள் உடைய குடம் கிடைத்திருக்கிறது. இறைவன் அருளால் தான் நாமும் நன்றாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டான்.